El <coughs> அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சந்திர வடிவில் சிம்மராசி இப்போ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக நம்ம பார்க்க இந்த அக்டோபர் மாதத்தில் சிம்மராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்கு பல்வேறு விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய தருணம் அப்படிங்கிறது நிறைய உருவாகுது அதுலேயும் குறிப்பாக பார்க்கறதுன்னா அஷ்டமச்சனி பாதிப்பில் இருக்கீங்க சிம்மராசி நேர்கள் இன்னொரு விஷயம் ரெண்டு ராசியிலே கேது பகவான் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய இந்த காலச்சூழ்நிலை அப்படி மூன்று கிரகங்கள் அப்படிங்களை போட்டு அப்படியே வாட்டி வதைக்குது இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் யார் என்ன பண்ணாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி உனக்கு நான் வாய்ப்பையும் ஒரு வருமானத்தையும் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன் நீ அதை வச்சு சமாளிச்சுக்க அப்படிங்கிறது மாதிரி குரு பகவான் இருந்தார் இருந்தார் ஆனால் இருந்தாலும் ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா ஒரு குழப்பம் இருந்துகிட்டு தான் இருக்குது வேலையில் ஒரு நெருக்கடி இருந்துக்கிட்டு தான் இருக்குது ஏன்னா சரிமகவன் வேலை எட்டாம் ஆய் அஷ்டமச்சானியாக இருந்து வேலையில் ஒரு நெருக்கடியை கொடுக்குறாரு குடும்பத்துலேயும் ஒரு குழப்பத்தை கொடுக்குறாரு நம்ம பேசினாலே த எது பேசினாலும் தப்பாக இருக்குது எது பேசினாலும் சந்தேகமாக இருக்குது எது பேசினாலும் நம்மளை நமக்கு சண்டைக்கு வர்றது மாதிரி இருக்குது அப்போ குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு எதிர்மறை கருத்துக்கள் எதிர்மறையான சிந்தனை போக்கு அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது அதே நேரத்தில் ஏழாம் இடத்தில் இருக்க ராகுபோல் பெரிய லெவலில் சிந்திக்க வைக்கிறார் பெரிய பெரிய நட்பு பெரிய பெரிய விஷயங்களை ச போய் சந்திக்க வைக்கிறார் ஆனால் இருந்தாலும் உள்ளாக்குறாரு முழுமையாக அதை உங்களுக்கு கொடுக்க முடியல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி அப்படிங்கிறது ஒரே அலைச்சலாக இருக்குது வண்டி வாகனம் பயணம் சார்ந்த அலைச்சல் இருக்குது அதே நேரத்தில் வேலை தொழிலுக்காக பல்வேறு விஷயங்கள் போகிறது வர்றதுன்னா பல்வேறு அலைச்சல்கள் இருக்குது ஆனால் வருமானம் வந்துச்சா அலைச்சல் மட்டும்தான் மிஞ்சுது உடல் ஆரோக்கியம் கெட்டுப் போகுது மனம் சார்ந்த தடுமாற்றம் ஏற்படுது இவை அனைத்துக்கும் குரு குருபவான தான் சப்போர்ட்டாக இருக்கிறார் இந்த நேரத்தெல்லாம் சரி பண்ணுறாரு இதில் எவ்வளோ தான் வந்தாலும் உங்களை வந்து விடலை தாங்கி பிடிச்சி நிற்கக்கூடிய குரு பகவான் இப்ப அதிசாரம் பெற்று ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வந்து அமர்றார் கடகராசில அதுவும் உச்சபலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்குதுங்க என்ன தெரியுங்களா இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது குறையுது என்ன குறையுது அஷ்டமச்சனி பாதிப்பு குறையுது ஆமா அப்ப அதனால இருந்தக்கூடிய அலைச்சல் திருச்சல் அவமானம் அசிங்கம் சண்டை பம்பு வழக்குகள் சார்ந்ததுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குது இன்னொன்னு மெயினா என்னன்னா தேவையில்லாத சங்கடங்கள் தவிர்க்கப்படுது போல் வேலை பார்க்குற இடத்துல வீ வீ வீண் அலைச்சல்கள் வீண் அவமானங்கள் அது மட்டும் இல்லாமல் வேலை கூட வேலை பார்க்குறவங்களோட தொந்தரவுகள் நெருக்கடிகள் இதெல்லாம் மறையக்கூடிய காலகட்டம் தொழில் வாய்ப்பு ஏற்படுதுங்க உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே எடுத்த முயற்சிகளுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ உங்களை வந்து வாயில் கதவை தட்டும் வாய்ப்புகள் கிடைக்கிது பயன்படுத்திக்கோங்க ஒரு நல்ல காலகட்டம் தான் ஆமாம் இதுக்கிடையில் எவ்வளோ விஷயம் வந்தாலும் புதன் ஒரு பக்கம் புத்திசாலித்தனம் அறிவு இதை வந்து பெருக்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் வந்து நல்லா சப்போர்ட்டாக தான் இருக்கிறாரு தைரியம் தன்னம்பிக்கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு என்ன தான் எவ்வளவு இருந்தாலும் ருட்டீன் லைஃப் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ரொம்ப அழகாக கொண்டுகிட்டு போகணும் ருட்டீன் லைஃப்பை அசிஷுவலாக நார்மலாக நீங்கள் நகர்த்திக்கிட்டு போங்க ரொம்ப அசிஷுவலாக இருக்கும் எதுவும் புது முயற்சி எடுக்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது என்ன லக்கணம் என்ன நட்சத்திரம் என்ன விதமான வழிபாடுகள் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் ஒரு உங்கள் பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஒரு முழுமையான கன்சல்டேஷன் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு உங்களுடைய இது அது சார்ந்த முயற்சிகளில் இப்போ இருக்கக்கூடியதில் எந்த எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது ஆமாம் எப்போதுமே நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது இப்போ ஏன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சூழ்நிலைகள் அப்படி இருக்குது அமைதியும் பொறுமையும் காப்பது ரொம்ப நல்லது கெட்ட நேரம் கெட்ட நேரத்தில் தான் நிறைய பிரச்சனைகள் வந்து சேரும் நல்ல நேரத்தில் எதுவுமே நம்ம கிட்டத்திலே வராது அப்போ ஒன்று கிடக்க ஒன்று ஒன்று கிடக்க ஒன்று அடுத்து அடுத்து அடுத்த அடுத்து அடுத்த அடுத்துன்னு வந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்கும் அப்போ இந்த ப்ரெஷர்லாம் பார்த்தீங்கன்னா சரி செய்யும் வகையில் தான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு காம்ப்ரமைஸ் நடந்திருக்கு எப்படி நடந்திருக்கு ஒரு காம்ப்ரமைஸ் நடந்திருக்கு ஆனால் இருந்தாலும் முழுமையான காம்பரமைஸ் கிடையாது அதை மைண்டில் வச்சுக்கணும் நீங்கள் ஆமாம் ஏன்னா முழுமையான காம்பரமைசிங் ஏற்படலை ஏன்னா கேது பகவானுங்கிறது ராசியிலே இருக்கிறார் ஒரு ஏது உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு உங்களை பாதிக்காத விஷயமா இருந்தால் கூட அதை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க ஒரு குழப்பத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்போ இதுக்கெல்லாம் என்னன்னாக்க உங்களுடைய தீர்வு என்னென்னா இந்த காலகட்டத்தில் பொறுமையும் நிதானமும் அமைதியும் தேவை ஒன்றும் புதுசாக எது செய்கிறதுனாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு செய்யுங்க பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தி அடிப்படையில் திருக்கணித முறைப்படி மிக துல்லியமாக உங்களுடைய ஜாதகத்துல என்னென்ன தசா விஷயங்கள் எப்பப்ப எதாவது நடக்க இருக்குது அதே போல் இப்ப கரண்ட்ல என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நெக்ஸ்ட் சில மாற்றங்கள் எப்படி இருக்கும் வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதே போல வெளிநாடு யோகம் வெளிநாடு விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் படிப்பு குழந்தைகளின் படிப்பு எப்படி இருக்கும் கவர்மெண்ட் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிசிலியில் தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்